அடுத்து என்னன்னு சொன்னால் அத்துஆ இதா நஸலல் மத்தர், மழை பெய்கின்ற நேரத்தில் அதாவது ஓத வேண்டிய துஆ. 64வது தலைப்பில் வருது, 172வது இலக்கம். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ. நம்மளுக்கே பாடமாக்குற மாதிரி 3 துஆ இதில் இருக்குது இலகுவா. ஒன்று அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, மழையை பொழியவை என்றது. மழை பொழிஞ்சா அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. மழை பொழியது எதிராக பொழியிற மாதிரி இருந்தால் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. நம்மளுக்கு இதான் என்ன செய்யும் ஓடும், சரியா? ஏன்னா லேசாக இருக்குது, ரைட், நல்லது, அதையாவது நம்ம பாடமாக்கலாம். அப்போ தஹ்கீக் புகாரில் பாருங்க, 1032வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ரஅல் மத்தர, மழையை கண்டா சொல்லுவாங்க அல்லாஹும்ம சய்யிபன், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ. யா அல்லாஹ், சய்யிபன்றது மழை, பிரயோசனமான முறையில் என்ன செய்ய இந்த மழையை எங்களுக்கு பிரயோஜனமாக இதாக்கு. மழை பிரயோஜனமாக தான் பொழியும், ஆனா பிரயோஜனத்தை எங்களுக்கும் தான், இதுல அழிவு என்ன செஞ்சிடாதே, எங்களுக்கு வைத்து விடாதே. அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ என்று வரக்கூடிய செய்தி புகாரில் வரக்கூடிய செய்தி.